Welcome to ThulasiMani Kitchen friends. இன்றைக்கி வீடியோவில் கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு அருமையான டேஸ்ட்டில் வறுவல் பார்க்க போகிறோம். இது எல்லா சாதத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இந்த டேஸ்ட் இருக்கும். இதில் இப்போ இந்த வறுவல் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் கிட்டே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்கு இது மாதிரி க்யூப் சைஸில் கட் பண்ணியிருந்தால் அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணேன். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம் கத்திரிக்காவை. நம்ம வறுவல் செய்கிறதுனால இது மாதிரி திட்டமான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம் கத்திரிக்காய். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுவும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா கிரேவிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். நல்லா கலந்துட்டு இஞ்சி பூண்டோட பஸ் பச்சை வாசனை போயிட்ட பிறகு இப்போ ரெண்டு ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் கலந்துட்டு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிறேங்க. இந்த காரம்லாம் நல்லா அந்த உருளைக்கிழங்குலையும் கத்திரிக்காயிலையும் நல்லா ஏறணும்.
இப்போ திருப்பியும் நல்லா வதக்கிட்டு இப்போ சின்ன சைஸ் புளி ஊற வச்சுருந்தேன், அதை வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி புளி ஊற்றி செஞ்சு பாருங்கள், வறுவலுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் வச்சு ஒரு வறுவல் அருமையாக ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.